ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான் விறகடுப்பில் பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்ருக்கேங்க. அதைத்தான் நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் தாளிக்கிறதெல்லாம் எதுவும் என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சிலிண்டர் தீர்ந்து போச்சு. அதனால விறகடுப்பில் தான் செஞ்சிட்ருக்கேன். காற்றுல வந்து என்னால் அடுப்பு வந்து இந்த ஊதாங்கொல்ல வந்து ஊதவே முடியல. அப்புறம் வீடியோவும் எடுக்க முடியலைங்களா. அதனால தாளிச்சிட்டேன். தாளித்து வந்து இப்போது பீட்ரூட் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. அரிஞ்சு வந்து தாளிக்கலைங்க. இன்றைக்கி வந்து நான் சீவி தாளிச்சிருக்கிறேன். இன்னுமே புகஞ்சிட்டு தான் இருக்குது பாருங்க.
ஏன் பூவெல்லாம் இது பண்ணிட்ட? சும்மாவே இருக்க மாட்டியா? ஆ? எங்களுக்கெல்லாம் பூ எனக்கு கொடுத்தா நானாவது வச்சிருப்பேன்ல.
நான் சமையல் செஞ்சுட்டு உட்காந்துருக்கும் போது எனக்கு பாருங்கள் எத்தனை பேர் கம்பெனிக்காக உட்காந்துருக்காங்கன்னு. அது இந்த குட்டிமா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து அழகாக மேக்கப் பண்ணி ஜோடிச்சு விட்டுருந்தாங்க. பூ ரெண்டு முழம் பூக்கு அப்படியே தலையிலேருந்து பிச்சு கையில் எப்படி உருவிட்டு இருக்கு. இன்றைக்கி உனக்கு அடிதாண்டி பாரு, அம்மாட்ட போய் சொல்லி வைக்கிறனால என்ன மட்டும் பாரு. எதுக்கு அப்படி உதுத்து விட்டுட்டு இருக்கிற
எங்கள் வீட்டில் இன்னும் நிறைய பூ இருப்பாங்க.
பாருங்களேன். இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு எப்படி உதுத்து விட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறான்னு பாருங்க நீங்களே.
ஆ, இந்த பூவெல்லாம் நீ பூவை. ஆ,
அவ்வளோ பூ நேற்று தான் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்து வச்சாங்க.
எனக்கு எல்லாம் வச்சு விடலாம். எங்கே எனக்கு வச்சு விடு. இப்படி தொங்குது பார்க்கலாம்.
இப்போ தான் குளிக்க வச்சு எல்லாம் பண்ணி மேக்கப் பண்ணி விடுவோம்.
எப்படி எப்படி இங்கே குத்தி விடு பார்க்கலாம்.
எப்படி பிச்சு விட்டுட்டு நிற்கிறா பாருங்க இந்த குட்டிமா.
இங்கே பெரியம்மா கொடுத்து வச்சு விடல. பெரியம்மாக்கு பெரியம்மா தானே?
ஆ வச்சு விடு வச்சு விடு பெரியம்மாவுக்கு.
ஆ ஆ முன்னாடி வச்சு விடு. ஆ ஆ, அப்படியே குத்தி விடு. முன்னாடி வச்சு கை குத்திக்கிச்சா? ஆ ஆ பரவாயில்ல.
வச்சுட்டியா? சரி, ஆ வச்சு விடு வச்சு விடு. நான் போய் உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வர்றேன் இரு.
பெரியம்மாவுக்கு தான் கொடுத்தேன்னு சொல்லு. ஆ ஆ எங்கள் பெரியம்மாவுக்கு எங்கள் பெரியம்மாவுக்கு ஆ எங்கள் பெரியம்மாவுக்கு நான் கொடுத்தேன்.
ஆமாம், பெரியம்மா கொடுத்தா மட்டும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. உங்கள் பெரியம்மா குடு குடு, யாரும் உன்னை கொடுக்க வேண்டாம். நான் எதுக்கு அப்படி பிச்சு விட்டுருக்குற?
கேட்ட பெரியம்மா தான் பிரிச்சுதுன்னு சொன்னேன்.
பாருங்க, நம்மளோட பீட்ரூட் வந்து வதங்கிட்டு இருக்குது.
இங்கே வந்தால் தொங்குறாப்புல வச்சு விடுங்க. ஏய்,
தொங்க முடியாது.
இங்கே தொங்குறாப்புல வச்சு விட்றீங்க வா.
அடுப்பே எரிய மாட்டேங்குதுங்க காற்றுக்கு.
இங்கே வா, வச்சு விட்றேன்.
அது தோசை வேறு குத்தி இருக்கிறியா?
இங்கே வா.
என்னங்க காற்றுக்கு அடுப்பே எரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, அடுப்பு ஊதி ஊதி பூத்தே போயிருச்சு.
ஆயிடுச்சு, அதான் போடுறேன்.
நிற்கே நின்னே எரிய மாட்டேங்குது.
ஓய்,
வெந்திருக்கா என்னமோன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு நாளைக்கு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ வந்து வெந்துருச்சு தான், சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்னு.
போட்டையே போட்ட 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 போட போட்டா
ம்
நீ இல்லை பெரியப்பாங்கிற. சரியா?
சூப்பராக இருக்குங்க, நல்லாவே வெந்துருச்சு. அடுப்பு அணைஞ்சிருச்சு.
பின்ன பெரியமாலாம் பின்னதா ஏங்கிற.
இங்க இங்கோல இங்கோல பட்டா.
நான் போல ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தால் கொண்டு வந்து.
ஆடு.
உங்க தங்கச்சி
இப்போ பாட்டில் இருக்குன்னு சொன்னேன், ஒரு கிளாஸ் ஊற்றிட்டு வா. வாயெல்லாம் காஞ்சி வச்சு போ சாமி.
நிசாக்கா நிசா எடுத்து போட்டுக்கோ.
பூனை குட்டியை விட்டுட்டு போ.
இது குத்தி சைன் போட்டு வளையல் வளையல் போட்டு பொட்டு வச்சு பட்டு
அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அப்பாவுக்கு கை குத்தாமல் எடுத்து விட்டு பூனைக்கு கையில் வச்சுட்டு கை கழுவு.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து நல்லா சன்னமாக பொடுசாக அரிஞ்சு பச்சை கடலப்பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சுட்டு தேங்காயெல்லாம் போட்டு
போ சாமி, கொஞ்சம் கொஞ்சம் வாயெல்லாம் காஞ்சி வச்சுட்டு நெஞ்சு எரியுது. கை கழுவு,
வளையல் போட்டு
நல்லா செய்வாங்க.
கை கழுவு, கை கழுவிட்டு போ.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து சீவி துருவி போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி விறகடுப்பில் செய்கிறதுனால செஞ்சேங்க.
ஏய் பொம்மை வந்துருப்பா.
பச்சை கடலப்பருப்பெல்லாம் எதுவுமே போடலைங்க. இதுவுமே வந்து டேஸ்ட்டாகவே இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா காய்கறி விலையெல்லாம் சும்மா எக்கச்சக்கமாக விற்கிதுங்க. வாங்கிலாம் சாப்பிட முடியாதுங்க, அவ்வளோ விலையில விற்கிது. இருந்தாலும் முதல்லலாம் பத்து ரூபாய்க்கு கூறு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி போடுவேன்
சீனு
அது இன்னொன்னு கிப்பு.
இல்லைங்களா, அந்த கூறு தாங்க இப்போ வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிது.
டேய் தாரகம்மா போட்டுறேன்.
சின்ன சின்ன பீட்ரூட் நாலே நாலு பீட்ரூட்டு தாங்க இருந்துச்சு. அது வந்து பத்து ரூபாய்க்குமே ஆறு பீட்ரூட் ஏழு பீட்ரூட் வச்சுருப்பாங்க.
டிக்கி மாதிரி தூ போட்டுறேன். தூ போட்டேன்.
இப்போ சின்ன சின்ன பீட்ரூட் வந்து நாலு பீட்ரூட் வந்து இருபது ரூபாய்க்கு விற்றுதுங்க.
அதுங்க டேய் ஏய் தூ போட்டேன்.
சரி பீட்ரூட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் பீட்ரூட்லாம் நல்லா கலராக இருந்துச்சு பாருங்க, நல்லா கலராக இருக்குது.
தூ போட்டல.
இங்கன்னு வச்சிடாதல, இங்கிடாதல பத்தாது.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நாலு பீட்ரூட்டு. இதில் வந்து சாப்பாடு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இருமா வரேன். பீட்ரூட் வந்து இன்றைக்கி நான் எதுக்கு பொரியல் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தக்காளி ரசங்க. தக்காளி விலை வந்து ரெண்டு மூணு வாரமாக செம்ம விலையாக இருந்துச்சு. நேற்று போன வாரம் திங்கக்கிழமை சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்களுங்களா, டெம்பாவில் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க.
ஏண்டா ஏண்டா
அதனால சரின்னு ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டேங்க.
ஆ
அது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பழம் நல்லா கெட்டியாக தான் இருந்துச்சு.
ஏய்
வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே பழுத்துருச்சு.
என்ன
அப்புறம் அது வீணாக போயிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அம்மா ஒரு நாள் வந்து தட்டைப்பயிர் போட்டு தக்காளி சோறு ஆக்குனாங்க.
என்ன எங்க வரீங்க?
தக்காளி சோறு ஆக்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சரி ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசம் வச்சு சாப்பிட போகிறோங்க.
உங்க அம்மா காப்பி குடிச்சு போட்டுருவாங்க, போ போய் குடிச்சிட்டு.
சாப்பிட்டு பீட்ரூட் பொரியலும் போட்டு நல்லா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா ரசமே இல்லாமல் பீட்ரூட் பொரியல் மட்டும் போட்டுமே சா பிசைஞ்சு நல்லா சாப்பிட்லாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதுதான் எனக்கு கவலையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நாலு பீட்ரூட்டுங்க. இது வந்து கொஞ்சம் வெங்காயம் வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டு தாளிச்சாச்சுங்க. இருபது ரூபா இந்த பீட்ரூட்டு. எப்படின்னு பாருங்க. இந்த ஒரு ஆறு மாதத்துக்குலாம் விலை நிலவரம்லாம் எவ்வளோ தூரம் ஏறி ஏறிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இன்னும் காய்கறி விலையெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் கால் கிலோ நாற்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க. ஒரு கூறு வாங்கினாவே அரை கிலோ கத்திரிக்காய் வரும் பத்து ரூபாய்க்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் கிலோ நாற்பது ரூபாய்க்கு விற்கிது. அதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அந்த மேலே உள்ள காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சு போய் வத்தி போய் அப்படி இருக்குது. அந்த கத்திரிக்காயே வந்து நாற்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க.
என்ன செய்ய முடியுங்க? அது பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்குற விலைக்கு டெய்லியும் கால் கிலோ கறி எடுத்தே சாப்பிட்றலாம் போல். அவ்வளோ இப்போ சாம்பார் வச்சோம்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய் எல்லாம் போட்டு நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா? கறி குழம்புனா கறியை மட்டும் போட்டு வைக்கிறோங்க. விருப்பப்பட்டவங்க கத்திரிக்காய் போடுவாங்க, உருளைக்கிழங்கு போடுவாங்க, இல்லைன்னா வெறும் கறி மட்டுமே போட்டு வச்சுக்கலாம். அந்த நிலவரத்தில் இப்போ போயிட்டுருக்குதுங்க. கறி விலையை விட காய்கறி விலை தான் இப்போ அதிகமாக இருக்குது. உண்மைதானங்க நான் சொல்கிறது. அதனால என்ன செய்யறதுன்னு இன்றைக்கி தக்காளி ரசம் வச்சாச்சுங்க எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் பிடிக்குமா? அரிஞ்சு போட்டு பொரியல் பண்ணுறது பிடிக்குமா? இல்லை இந்த மாதிரி துருகி பொரியல் பண்ணுறது பிடிக்குமா? தேங்காய் பூ போடுவீங்களா, போட மாட்டீங்களா? சொல்லுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்படியே வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன், சுத்தமாக வியூவர்ஸே போக மாட்டேங்குது. என்ன காரணம்? நான் இப்படியே இதே நிலமை தானா, இப்படியே வீடியோ போட்டுகிட்டே இருக்கட்டா? நீங்களே சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. எனத்தினால இப்படி இருக்குதுன்னு எனக்கே சொல்லவும் தெரியல, கேட்கவும் தெரியல. இதுக்கு மேலே நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, என்ன வீடியோ எடுத்து போடுறதுன்னு தெரியலைங்க. மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வியூவர்ஸ் போகிற மாதிரி போடுங்க, வீடியோ வியூவர்ஸ் போகிற மாதிரி பாருங்கள்.
அக்காவுக்கு மொபைல் இருக்குதா?
எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே வாழ்க்கையில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறவங்கள பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. நீங்களாம் சப்போர்ட் பண்ணலைன்னா வந்து நாங்கள் என்ன செய்ய முடியும்? உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். அதனால எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாய்ங்க.